சார், அதிமுகவினுடைய கூட்டங்களுக்கு தவெகவினுடைய கொடிகளோட தொண்டர்கள் போறதை நீங்க பார்த்திருக்கீங்க. என்ன சார் நடக்குது அதிமுக கூட்டத்துல?
விஜய்க்கு எதிராக எடப்பாடி தரப்பு சதி பண்றாங்க. விஜய் தரப்பு அதை மறுத்து களமாட முடியாத பரிதாப நிலைமையில இருக்காங்க. காரணம் ஜான் ஆரோக்கியசாமியோட தவறான வியூகம் தான். நீங்களே வீட்டில் படுத்துட்டீங்க, களத்துக்குள்ள வரல, என்ன செய்யணும்னு தெரியாம குழம்பிட்டீங்க. ஆக்சுவலா உங்களுக்கு கரூருக்கு முன்னாடியே அமைப்பு கிடையாது, கரூருக்கு முன்னாடியே அமைப்பு கிடையாது. கரூர் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு நான் எனக்கு முன்னாடியே தெரியும். அது seeman இன்னைக்கு 214 நிற்க போறோம்னா அது கொள்கை கூட்டம். வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவன் ஆக்குவேன்னு சொல்றாப்புல. பெரியார் எங்களுக்கு பெரியார் இல்ல, எங்களுக்கு வள்ளலாரும் வைகுண்டரும் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் சிங்காரவேலன் தான் எங்களுக்கு பெரியாருங்கிறாப்புல. தன்னோட கொள்கைக்காக எம்ஜிஆர் மலையாளி நடிக்கிறாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்கிறாரு. அப்ப அந்த கொள்கைக்காக கடற்கரையில் உள்ள திராவிட சுடுகாட்டை அகற்றுவாங்கிறார். அவர் வந்து ஒரு கொள்கை ரீதியா அதுல நிற்கிறார். விஜய் தன் பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்க வந்திருக்கிறார். வியாபாரம் படுத்துட்டு உங்க வெறும் ரசிகர்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ரசிகர்களுக்கு மேல பொலிட்டிக்கலா இன்வெஸ்ட் பண்ணி வியாபாரம் பண்ணதுக்கு ஆள் வரணும். நாம் தமிழர் வேற டைப்பு கட்சி, அந்த கட்சி கூட அந்த வியாபார கட்சியை கம்பேர் பண்ண முடியாது. பறையர், செங்குந்தர், உடையார், அகமுடையார் இந்த மாதிரிப்பட்ட நான் வன்னியர் நான் வெள்ளாள கொண்ட ரசிகர்கள்லாம் இது பிடிக்காம இதோட நீ லியோ 2 நடிக்க போலாம, எதுக்கு எடப்பாடி சிஎம்மா சொல்லதுக்கா அரசியலுக்கு வந்த, அவர் பின்னாடி நிற்கிறதுக்கான்னு இந்த ரசிகர்கள் எல்லாம் கொதிக்கிறான். இதுக்கெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமிக்கு அனுபவம் கிடையாது. அந்த அனுபவம் இல்லாதனால விஜய் எடப்பாடி பழனிசாமி ஈஸியா பலகீனப்படுத்துறாரு. செந்தில் பாலாஜி சொன்ன மாதிரி தான் கட்டுப்பாடற்ற கூட்டம்னு சொன்னார் இல்லையா? கட்டுப்பாடு இல்லாம ஒரு தரப்பு எடப்பாடியை ஏத்துக்கலாம்னு மிக பெரும் தரப்பு வந்து எடப்பாடியை ஏத்துக்கிறது விஜய்க்கு இமேஜுக்கு லாஸ். seeman மாதிரி துணிச்சலா நான் சுத்த வீரனாக்கும் 214 நிற்பேன், திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு பாஜகவும் காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டின் அனைத்து சீர்கேடுகளுக்கும் காரணம். இனப்படுகொலை பண்ணது காங்கிரஸ், கச்சத்தீவை தார வார்த்தது காங்கிரஸ், காவிரி உரிமையை விட்டு கொடுத்தது காங்கிரஸ், முல்லை பெரியாறுல கேரளாவுக்காக காங்கிரஸ் இதா இருந்தா ரெண்டு பேரும் தமிழர் நலனுக்கு ஆதரவா இல்லைன்னு சொல்லும் போது பிஜேபிக்கு சப்போர்ட் கிடைக்காதா, காங்கிரஸுக்கு கூட்டணி கிடைக்காதான்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய விஜய்க்கு தன்னால நான் பிரைமரி ஃபோல்ஸ், என்னால 214 நிற்க முடியும்னு சீமான மாதிரி துணிச்சு சொல்லக்கூடிய ஒரு சக்தியற்றவராட்டு இருக்கிறாரு, கன்ஃபியூஸ்டா இருக்கிறாரு. வணக்கம். உலக தமிழர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியில் தொடர்ந்து உரையாடி வருகிறேன். வள்ளுவம் வலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னை பின்தொடருங்கள். வள்ளுவம் வலைக்காட்சி தமிழர்களின் பிரச்சனையை, பொதுமக்களின் பிரச்சனையை வித்தியாசமாக மாறுபட்ட கோணத்தில் அணுகி உங்களுக்கு வழங்கி வருகிறார்கள். வள்ளுவன் தொலைக்காட்சியை தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் தம்பி.
சார், அதிமுகவினுடைய கூட்டங்களுக்கு தவெகவினுடைய கொடிகளோட தொண்டர்கள் போகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. என்ன சார் நடக்குது அதிமுக கூட்டத்தில்?
விஜய்க்கு எதிராக எடப்பாடி தரப்பு சதி பண்ணுறாங்க. விஜய் தரப்பு அதை மறுத்து களமாட முடியாத பரிதாப நிலைமையில் இருக்காங்க.
ம்.
காரணம் ஜான் ஆரோக்கியசாமியோட தவறான வியூகம்தான். அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜகன்னாங்க.
ஆமாம்.
இன்னைக்குள்ள சூழ்நிலையில் அந்த விஜய்க்கு ஓட்டர்ஸ் அல்ல, இமேஜினரி ஓட்டர்ஸ், அவங்களோட இன்னும் ஓட்டாகலை, அவங்க அபிமானிகள்.
ம். ஓகே ஓகே. ம்.
அவங்கள திமுக எதிர்ப்புங்க பேரில் நான் தான் திமுக எதிர்ப்பு, விஜயால் அது முடியாது, ஏன் பின்னாடி வாங்கங்கிறத எடப்பாடி ஒரு அரசியலை பண்ணுறாரு.
ம். ஓகே.
இந்த நெகட்டிவ் அரசியலோட வீழ்ச்சியை விஜய் சந்திக்கிறார்.
ஓகே.
கலைஞர் அளவுக்கு ஸ்டாலினுக்கு நெகட்டிவே கிடையாது. உண்மையிலே ஸ்டாலினுக்கு நெகட்டிவே கிடையாது.
ம்.
ஸ்டாலின் பொறுப்பேற்ற பிறகு அவருக்கு எங்கேயுமே நெகட்டிவ் வரல.
ஓகே.
இதை நான் சொன்னால், அதாவது ஒப்பீனியனேட்டட் பீப்புளாட்டு நெகட்டிவ் இருக்குங்கிறதுக்கு ஆதாரம் இல்லைங்கிறது கூட புரியாதவன் என்ன கோவப்படுவான். ஸ்டாலின் சிஎம் ஆன பிறகு ஈரோடு கிழக்கு வரும்போது கடும் போட்டி கடும் போட்டின்னு சுமன் சி ராமன் சார் சொன்னார்.
ஓகே.
நான் சொன்னேன் 2 மடங்குக்கு மேலே காங்கிரஸுக்கு ஓட்டு வரும்னு.
ம்.
அண்ணாமலையே 20,000 ஓட்டில் தான் ஜெயிக்கும்னு சொன்னார். அவரோட அசஸ்மெண்ட்டு.
ம்.
நான் சொன்னேன் ஹெவி லீடிங்கில் போகணுன்னே. அப்போ தான் எடப்பாடி நம்ம தேற மாட்டார், எடப்பாடிக்கு வந்து பிறஜாதிகள்லாம் எதிர்ப்பு இருக்குது, நாயுடு எதிர்ப்பு இருக்குது, செங்குந்தர் எதிர்ப்பு இருக்குது, பறையர் எதிர்ப்பு இருக்குது, அருந்ததியர் எதிர்ப்பு இருக்குன்னு அந்த 4 ஜாதி எதிர்ப்பும் கடுமையாக இருப்புங்கிறத அண்ணாமலையே புரிஞ்சுக்கிட்டார். இன்னும் கொங்குல அது ரொம்ப ஹெவியாக இருக்குது.
ஓகே. ம்.
ஸோ then மக்களவைத் தேர்தல் அப்போ 25 சீட்டு ஜெயிக்கணும் சூப்பர் ஸ்டார் என் தம்பி சவுக்கு சங்கரே சொன்னார். பாண்டே கோலாகல சீனிவாசன்லாம் அதிமுக பக்கம் நின்னதாட்டு இன்னைக்கு டிடிவி தினகரன் போட்டு உடைச்சிருக்கிறாரு, போட்டு உடைச்சி தள்ளிட்டார் டிடிவி தினகரன்.
ம். ஆமாம் ஆமாம்.
அப்போ அங்கே என்ன வந்துச்சு, நான் தான் சொன்னேன் 48% ஓட்டு ஸ்டாலின் தலைமைக்கு வரும்னே. 47 வந்தார், 35 ஜெயிக்கணுன்னே, 39 ஜெயித்துட்டாங்க.
ம். ஓகே.
அது நமக்கு சௌமியா அன்புமணி சகோதரி எல்லாம் மத்திய அமைச்சர் ஆவாங்கன்னு நினச்சேன். மோடிக்கு ஒரு சீட்டு கூட வரல. விஜய் நின்று இருந்தால் கூட வந்திருக்கும். அடுத்து விக்கிரவாண்டி, அங்கே போலரைசேஷன் தான் வரும்னே. விஜய் கள்ளக்குறிச்சி சாராயச்சாவை பார்த்ததுனால பெரிய மாற்றம் வந்துடும்னாங்க. ஒன்றுமே வரல. 50,000 ஆன்லைன் ஓட்டர்ஸில் நோட்டாக்கே ஓட்டு குறைஞ்சி போச்சு. விஜய் பற்றி நடத்துறதெல்லாம் ஹம்பக்கு 10 கோடி செலவழிச்சுக்கிட்டு அன்ப்ரூவ்டு not tested Vijay வந்து மோசடி பண்ணுறாரு, பொய்யா பிரச்சாரம் பண்ணுறாங்கிறது உருவாயிடுச்சு.
ஓகே.
அப்போ இதுவரை ஸ்டாலினுக்கு நெகட்டிவ் எங்கேயாவது வந்திருக்கா? எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா? நீ நெகட்டிவ்னு நாளைக்கு 26ல் கிளைம் பண்ணுறது உன் உரிமை.
ம்.
சீமானே அதை கிளைம் பண்ணுறாரு, அது கிளைம் தான், எவிடன்ஸ் இல்லைங்கிறது தான் நான் சொல்ல வர்றேன்.
ஓகே. ம்.
அப்போ நீங்கள் வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்து உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு கூட புரியாமல், கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு இல்லைன்னு கூட புரியாமல் அன்னைக்கு பெண்ணகரம் இடைத்தேர்தலில் திமுக 50% வாக்கு எடுக்கல, 50% ஓட்டு வரல திமுகவுக்கு கலைஞர் உயிரோடு இருக்கும்போது.
ஓகே.
இதே ஸ்டாலின் தான் முன்னின்று நடத்தினார். அப்போ இங்கே வந்து 63 வருது. ஸோ அந்த இடத்துக்குள்ள நான் வன்னியர்லாம் கன்சால்டேட் ஆகுறான், நான் வெள்ளாள கவுண்டர்லாம் கன்சால்டேட் ஆகுறான் ஈரோடு கிழக்கில்.
ம்.
அப்போ ஸ்டாலினுக்கு பொசிஷனே பெருசாக இருக்குது. இந்த இடத்துக்குள்ள உங்கள் ரசிகர்களை ஆன்டி டிஎம்கே மாத்துறீங்க, அரசியல் எதிரின்னு. அது இன்னைக்கு நீங்கள் உங்கள் ஆட்களை தாக்கு பிடிச்சிக்கிட மாட்டான், நீங்களே வீட்டில் படுத்துட்டீங்க, களத்துக்குள்ளே வரல, என்ன செய்யணும்னு தெரியாமல் குழம்பிட்டீங்க. ஆக்சுவலாக உங்களுக்கு கரூருக்கு முன்னாடியே அமைப்பு கிடையாது, கரூருக்கு முன்னாடியே அமைப்பு கிடையாது. கரூர் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு நான் எனக்கு முன்னாடியே தெரியும் அது. அப்போ உங்கள்கிட்ட வந்து எல்லாமே வியாபார கூட்டம். இப்போ seeman இன்னைக்கு 214 நிற்க போகிறோன்னா அது கொள்கை கூட்டம். வேலுப்பிள்ளை பிரபாகரனை தமிழின தலைவன் ஆக்குவேன்னு சொல்கிறாப்புல.
ம்.
பெரியார் எங்களுக்கு பெரியார் இல்லை, எங்களுக்கு வள்ளலாரும் வைகுண்டரும் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் சிங்காரவேலன் தான் எங்களுக்கு பெரியாருங்கிறாப்புல. ஒரு கொள்கையை சொல்லிட்டு தமிழ் தமிழர்னு தன்னோட கொள்கைக்காக எம்ஜிஆர் மலையாளி நடிக்கிறாரு.
ஓகே.
முல்லை பெரியார் இதில் வந்து மலையாளி கேரளாவுக்கு ஆதரவாக இருந்துட்டார் எம்ஜிஆருங்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி சாராய அவர்களை கல்வி தந்தை ஆக்கணுன்ட்டாரு. வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு கேட்குறாரு. அப்போ அந்த கொள்கைக்காக கடற்கரையில் உள்ள அழகை கெடுக்கக்கூடிய திராவிட சுடுகாட்டை அகற்றுவாங்கிறார். ஸோ அவர் வந்து ஒரு கொள்கை ரீதியாக அதில் நிற்கிறார். விஜய் தன் பாப்புலாரிட்டியை வியாபாரமாக்க வந்திருக்கிறார், அரசியல் வியாபாரியாக வந்திருக்கிறார்.
ம்.
கொள்கையில் ஒன்றுமே கிடையாது, கருவாட்டு சாம்பார் கொள்கை தான். அப்போ இந்த இடத்துக்குள்ள உங்ககிட்ட ரெண்டாம் கட்ட தலைவர் யாரும் 234 போட்டுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு அறுவடை பண்ணதுக்கு தயாரில்லை.
ம்.
அப்போ நீங்கள் வந்து வியாபார அரசியலுக்கு வரும்போது 39 ஈஸியாக போட்டிருக்கலாம். நீங்கள் 39 போட்டு இன்னைக்கு 234க்குள்ள அறுவடை பண்ணிடலான்னு அந்த 39க்கு எம்பி கேண்டிடேட்டு நின்றுருப்பானுங்க.
ஓகே.
அடுத்து விக்கிரவாண்டி நீங்கள் போலரைசேஷனை கண்டு பயந்துட்டீங்க. விக்கிரவாண்டியே துணிஞ்சு விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷனாக மாற்றிருக்கணும். விக்கிரவாண்டி முடியாது, வன்னியர் பறையர் போலரைசேஷன் வந்துட்டுன்னா மாட்டிவிடுவோம். நீங்கள் வன்னியர் கேண்டிடேட் போட்டிங்கன்னா seeman பறையர் கேண்டிடேட்டை போட்டு பறையர் ஓட்டில் உங்களோட கூட பேர் வரோங்கிற ஒரு அச்சம் கூட உங்களுக்கு வந்திருக்கலாம்.
ஓகே.
விக்கிரவாண்டியை விட்டுட்டீங்க. அந்த போலரைசேஷன் இல்லாத களம் ஈரோடு கிழக்கு, அங்கேயாவது நின்று இருக்கலாம்.
ஆமா.
நான் நிற்க சொன்னேன், 3 இடத்துல நான் நிற்க சொன்னேன்.
ம்.
விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் வருங்கிறதுன்னு சொன்னேன், 3 இடத்துல நீங்கள் நிற்கல.
ம்.
இப்போ நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் நின்று அடுத்து வரப்போகிறது மக்களவை தேர்தல்.
ம்.
அப்போ 234க்குள்ள நின்று 39க்குள்ள என்ன பண்ண முடியும்? ஒரு வியாபாரியும் வரல, வியாபாரம் படுத்துட்டு.
ஓகே. ம்.
உங்க வெறும் ரசிகர்களை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ரசிகர்களுக்கு மேலே பொலிட்டிக்கலாக இன்வெஸ்ட் பண்ணி வியாபாரம் பண்ணதுக்கு ஆள் வரணும். நாம் தமிழர் வேற டைப்பு கட்சி, அந்த கட்சி கூட அந்த வியாபார கட்சியை கம்பேர் பண்ண முடியாது. மக்கள் நீதி மய்யம், தேமுதிக போன்ற கட்சிகளை கம்பேர் பண்ணலாம். இதுக்குள்ள அவங்க தனிச்சேன்னு பிரபாகரன் மகன் டூ ஆர் டை அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு கட்சி.
ஓகே.
அப்போ இதுக்குள்ள நீங்கள் வந்து இன்னைக்கு வியாபாரத்துக்கு ஆள் இல்லாமல் 234 கேண்டிடேட்டும் உங்களை நம்பி பணம் செலவழிச்சா நாளைக்கு என்ன கேரண்டி இருக்குன்னு எவனும் வராத ஒரு சூழ்நிலையை தெள்ள தெளிவாக இது கரூர் காட்டிட்டு, கரூருக்கு முன்னே இப்படி தான் இருந்துன்னு எனக்கு தெரியும்.
ஓகே. ம்.
இது கரூர் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு, இப்படி வெளிச்சம் போட்டு காட்டினதுல வெள்ளம் கொடுத்து விஜயை காலி பண்ணிடலான்னு, விஜயால் தாக்கு பிடிக்க முடியாது, கேண்டிடேட் போட முடியாது, அவரோட கேடர்ஸே எங்கிட்ட வந்துட்டாங்கன்னு எடப்பாடி மேனிஃபெஸ்ட் பண்ணுறாரு. இது வந்து விஜய் வந்து சிவாஜி கணேசன் டைப்பில் ரசிகர்கள் டைப்பில் ஹெட்ரோஜினியஸ் என்டிட்டி ஆட்டு விஜய் ரசிகன் போயிட்டான். வன்னியர் கொங்கு வேளாளர் ரசிகர்கள் வந்து தெளிவாக எடப்பாடி தான் விஜய்க்கு தலைவன்னு முடிவு பண்ணிட்டான்.
ம்.
அவன் விஜயை தூக்கி போட்டுக்கிட்டு எடப்பாடி பக்கம் நிற்கணும்னு முடிவு பண்ணிட்டான். பறையர், செங்குந்தர், உடையார், அகமுடையார் இந்த மாதிரிப்பட்ட நான் வன்னியர் நான் வெள்ளாள கொண்ட ரசிகரெல்லாம் இது பிடிக்காம இதோட நீ லியோ 2 நடிக்க போலாம, எதுக்கு எடப்பாடி சிஎம்மா சொல்லதுக்கா அரசியலுக்கு வந்த, அவர் பின்னாடி நிற்கிறதுக்கான்னு இந்த ரசிகர்கள் எல்லாம் கொதிக்கிறான்.
ம்.
தூத்துக்குடியில் இருக்க முக்குலத்தோர் ரசிகர்கள்லாம் 10 தோல்வி பழனிசாமியை போய் நம்ம ஆதரிக்கணுமான்னு கேட்குறான். ஸோ இந்த இடத்துக்குள்ள சிவாஜி ரசிகர்கள் சிவாஜி எமர்ஜென்சியில் முடிவெடுக்காத போது, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்து முடிவெடுக்கான்னு சொல்லும்போது, நான்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, எனக்கு சிவாஜி ரசிகர் தான். ஆனால் எமர்ஜென்சி எதிர்ப்புங்கும் போது நம்ம எமர்ஜென்சி எதிர்த்து பாரா அந்த இதுக்குள்ளே முடிவெடுத்துட்டு போயிட்டோம். நம்ம சிவாஜி ஐயப்பன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து இ காங்கிரஸ்னா இ காங்கிரஸுக்கு போனவனும் சிவாஜிக்காக போகல, சிவாஜி முடிவெடுக்க முன்னாடி அவன் இ காங்கிரஸ்ன்னு போயிட்டான்.
ம். ஓகே.
அப்போ ஒரு தலைவன்னா முடிவெடுக்கணும். இப்போ 10 நாள் ஆகுது, உங்கள் கேடர்ஸ் வந்து எடப்பாடி சரியில்லைன்னு ஒரு டைப்பும், எடப்பாடி கூட நம்ம போனால் என்ன, நம்ம தாக்கு பிடிக்க முடியாது, எடப்பாடி கூட நிற்கணும்னு ஒரு டைப்பும் முடிவெடுத்துட்டு போகிறான்.
ம்.
அப்போ உங்கள் கேடர்ஸை வந்து ரெண்டாக பொளந்து போயிட்டாங்க. அப்போ தலைமை முடிவெடுக்காததுனால கேடர்ஸ் இதில் பாதிக்கப்படுது. இதுக்கெல்லாம் ஜான் ஆரோக்கியசாமிக்கு அனுபவம் கிடையாது.
ம்.
அந்த அனுபவம் இல்லாதனால விஜய் எடப்பாடி பழனிசாமி ஈஸியாக பலகீனப்படுத்துறாரு.
ம்.
இந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி விஜய் பலகீனப்படுத்த முடியாத அளவுக்கு விஜய் வியூகம் அமைச்சிருக்கணும்.
ஓகே.
அதுக்கு போதுமான பொலிட்டிக்கல் நாலேஜ் உள்ள ஆட்கள் இல்லை.
ம்.
இந்த ப்ராசஸ் நடந்துட்டு இருக்குது. உங்க கேடர்ஸே ரெண்டா பிரிஞ்சுட்டு போறான். உங்க செந்தில் பாலாஜி சொன்ன மாதிரி தான் கட்டுப்பாடற்ற கூட்டம்னு சொன்னார் இல்லையா?
ம்.
கட்டுப்பாடு இல்லாம ஒரு தரப்பு எடப்பாடியை ஏத்துக்கலான்னு, மிக பெரும் தரப்பு வந்து எடப்பாடியை ஏத்துக்கிறது விஜய்க்கு இமேஜுக்கு லாஸு, அது நம்ம ஏத்துக்க முடியாதுங்கிற இதுலையும் போயிட்டு இருக்கிறாப்புல.
ஓகே.
இது அவங்கள்ட்ட சரியான வியூகம் இல்லாதனால இது நடந்துட்டு இருக்குது.
ஓகே சார், ரசிகர்கள் இந்த பிளவுக்கு காரணம் ஆன்டி டிஎம்கேவா அந்த ரசிகர்களை மாற்றினதுனால தான் நடந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாங்களா?
ஆன்டி டிஎம்கே மாற்ற முயற்சித்தாலும் ரசிகர்கள் வந்து ப்ரோ விஜயா தான் இருக்கிறான்.
ஓகே.
அவன் ஆன்டி டிஎம்கே ஆட்டு எடப்பாடி ஆதரிக்கிறதுக்கு தயாரில்லை.
ம்.
ரெண்டு ஜாதி ஆதிக்கம் உள்ள கட்சி எடப்பாடின்னு தெரியும்.
ஓகே.
அந்த கட்சிக்கு போய் ஆதரவு கொடுக்கறதுக்கு பெரும்பாலான ரசிகர்கள் இல்லை. பட் அந்த குறிப்பிட்ட ஜாதியில் உள்ள ரசிகர்கள் போயிடுவான்.
ம். ஓகே.
அதனால தான் எடப்பாடி அந்த இதை எங்கே எடுத்து அதை புத்திசாலித்தனமாக எடப்பாடி எடுத்து அடித்தாருன்னா வன்னியர் பல்ட்டுக்குள்ளே அடித்தார்.
ம்.
வன்னியர் பல்ட்டுக்குள்ளே இந்த 4 இதை தாண்டி நாம் தமிழர் உட்பட 4 தாண்டி பாமக ஒரு பெரிய போல்ஸு.
ம்.
அப்போ அங்கே உள்ள ரசிகர்களே நம்ம தனிச்சு நின்று இங்கே என்ன சாதிச்சிட முடியும், நமக்கு அப்படி என்ன பெரிய பலம் இருக்குது? விக்கிரவாண்டியிலே தலைவர் நிற்கல, விக்கிரவாண்டியிலே நோட்டாக்கு ஓட்டு கீழே போயிட்டு, அப்போ இந்த பெல்ட்டுக்குள்ளே நம்ம எப்படி திமுக, அண்ணா திமுக, பாமக, திமுகவும் விசிகாவும் சேருவாங்க. அண்ணா திமுக பாமகவும் சேர்ந்தா போலரைசேஷன் தான் மீண்டும் வரும்.
ம்.
அந்த இடம் தான் விக்கிரவாண்டியில் போலரைசேஷன் உடைச்சிருக்கணும்.
ஓகே.
அப்போ நம்ம என்ன செய்யணும்னு வன்னிய ரசிகர்கள்லாம் வந்து பேனர் வச்சான், இது பண்ணுனான். இதுக்கடையில் கொங்கு வேளாளர் சமூகத்தில் உள்ள ஒரு கல்யாண மண்டபம் வச்சிருக்கிறார் ஒரு ஆள், சந்திரசேகரன். எனக்கு அங்குள்ள அகமுடையார்கள் முக்குலத்தோர் அவங்கெல்லாம் ஓபிஎஸ் டிடிவிக்கு ஆதரவாக இருக்காங்க.
ம்.
அவங்க தான் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அவர் வந்து டிவிக்கில் உள்ள வெள்ளாள கவுண்டர்களை பிடிச்சி இந்த மாதிரிப்பட்ட ஏற்பாடுகளை பண்ணிட்டாருங்கிற கருத்தை அந்த தரப்பு சொன்னாங்க. அப்போ இப்படி ரெண்டு இடத்துல வரும்போது மற்ற இடத்துல உள்ள வெறி பிடிச்ச ரசிகனுக்கு என்னன்னே தெரியாது.
ம்.
அப்போ நம்ம திமுகவை இது பண்ணதுக்கு எடப்பாடி கிட்ட தான் போகணுமாங்கிற மாதிரி அவன் வாரான். அவன் விஜயை கைவிட்டுட்டு வாரான், விஜயை கைவிட்டுட்டு வாரான்.
ஓகே.
விஜய் ரசிகன் தான், விஜய்க்காக தான் வாரான். அவனை அறியாமலே விஜயை கைவிட்டுட்டு வாரான். இந்த சிவாஜி ரசிகர்கள் பண்ண மாதிரி தான்.
ம்.
அவங்க சிவாஜி ரசிகர்கள் சிவாஜியை கைவிட்டுட்டு எம்ஜிஆர் எதிர்ப்புன்னு கருணாநிதியை சப்போர்ட் பண்ணிடுவாங்க.
ஓகே.
திடீர்னு காங்கிரஸில் சிவாஜி இருப்பாப்புல, இவங்க வந்து என்ன பண்ணுவான்னா பெரிய குளத்தில் காங்கிரஸ் வந்து திமுகவை ஆதரிக்க வேண்டும்பான், சிவாஜி மன்றம் தீர்மானம்னு போடுவான்.
ம். ம். ஓகே.
திருச்செந்தூரில் சுப்பிரமணிய பிள்ளை மரணத்தில் சந்தேகம் நீடிக்கிறது அதிமுக ஆட்சியில், சிபிஐ விசாரணை தேவை, சிவாஜி மன்றம் தீர்மானம்மா. அப்போ சிவாஜி மன்றங்கிற அந்த ஃபோல்ஸை எம்ஜிஆருக்கு எதிராக கருணாநிதிக்கு சப்போர்ட்டாட்டு அவன் டேர்ன் பண்ணிடுவான். அவன் சிவாஜிக்குன்னு ஆள் இருக்க மாட்டான் அந்த இடத்துல.
ம்.
ஸோ இந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு ஆளுன்னா விஜய் சொல்லி செய்யலாம், விஜய் சொல்லாம இப்படி செய்யறது கட்டுப்பாடற்ற கூட்டமாயிட்டு அவையே பிரிஞ்சு போயிட்டாங்க, ஜாதி அடிப்படையில் பிரிஞ்சுட்டாங்க,
ஓகே சார், ஒரு பக்கம் தவெக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு பேனர் வைக்கிறதும் அவருடைய கூட்டங்களில் கொடி காட்டுறதும் ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் ஒரு மாவட்ட செயலாளர், அந்த துணை மாவட்ட செயலாளர் அவர் வந்து சொல்லியிருக்காரு, தலைவரோட அனுமதி இல்லாமல் பொதுச் செயலாளர் அனுமதி இல்லாமல் நீங்கள் இன்னொரு கூட்டத்துக்கு கலந்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. கட்டுப்படுத்த தவறுகிறாரா விஜய் அல்லது புஸ்ஸி ஆனந்த்?
கட்டுப்படுத்த தவறுறாங்க, கட்டுப்படுத்த தவறுறாங்க.
இல்லை, இதனால பின் விளைவுகள் என்ன சார் அனுபவிப்பாங்க?
பின்பண்ண விஜய் கண்ட்ரோல்லே அந்த ஓட்டு இல்லை, ஓட்டு அந்த கேடர்ஸ் இல்லை, இன்னும் ஓட்டர் ஆகலை.
ம்.
கண்ட்ரோலில் இல்லாதவன் எப்படி ஓட்டராக மாறுவான்?
ஓகே.
விஜய்க்கு ஸ்ட்ராட்டஜிக்கல் கன்ஃபியூஷன் இருக்குது. கமல்ஹாசனுக்கு இருந்த மாதிரி தினகரனுக்கு இருந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜிக்கல் கன்ஃபியூஷன் இருக்குது.
ஓகே.
seeman மாதிரி துணிச்சலாக நான் சுத்த வீரனாக்கும் 210 நாள் நிற்பேன், திமுக அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்ணிகள் தொங்கு சதைகள்னு பாஜகவும் காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டின் அனைத்து சீர்கேடுகளுக்கும் காரணம், இனப்படுகொலை பண்ணது காங்கிரஸ், கச்சத்தீவை தார வார்த்தது காங்கிரஸ், காவிரி உரிமையை விட்டு கொடுத்தது காங்கிரஸ், முல்லை பெரியாரில் கேரளாவுக்காக காங்கிரஸ் இதாக இருந்தால் பிஜேபியும் காங்கிரஸ் தான் அனைத்து தமிழக துயரங்களுக்கும் காரணம், ரெண்டு பேரும் தமிழர் நலனுக்கு ஆதரவாக இல்லைன்னு சொல்லும்போது பிஜேபிக்கு சப்போர்ட் கிடைக்காதா, காங்கிரஸுக்கு கூட்டணி கிடைக்காதான்னு ஓடிட்டு இருக்கக்கூடிய விஜய்க்கு தன்னால் நான் பிரைமரி ஃபோல்ஸு, என்னால் 210 நாள் நிற்க முடியும்னு சீமான மாதிரி துணிச்சு சொல்லக்கூடிய ஒரு சக்தியற்றவராட்டு இருக்கிறாரு, கன்ஃபியூஸ்டாக இருக்கிறார்.
ம்.
கமலஹாசனும் தினகரனும் 2021 குழப்பத்தில் இருந்த மாதிரி விஜய் சர்வ குழப்பத்தில் இருக்கிறார். இதை பயன்படுத்தி விஜய்க்கு அபிமானிகளை அப்படியே தனக்கு ஓட்டரா மாத்திரலான்னு எடப்பாடி நினைக்கிறாரு. ஸ்டாலின் அவங்கள யாரையுமே கை வைக்காம, அவங்க யாரையுமே கோவப்படுத்தாம இவங்க விஜய்க்கு போட்டாங்கன்னா அது எடப்பாடியை தான் பாதிக்கும்.
ம்.
ரெட்டால அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டாலன்னு விஜயகாந்த் கமல்ஹாசன் பாதித்த மாதிரி. ஒருவேளையில் அவர் எடப்பாடி கூட போய் சேர்ந்துட்டாருன்னா எடப்பாடிக்கு ஏதோ சின்ன லாபம் கூட வரக்கூடாது, அதை நீர்த்து போக செய்வோன்னு ஸ்டாலின் கலைஞர் பாணியில் பண்ணாமல், விஜயகாந்துக்கு மண்டபத்தை அடித்து விஜயகாந்தை தள்ளி விட்ட மாதிரி பண்ணாமல் எம்ஜிஆர் பாணியில் பண்ணுறாரு.
ஓகே.
ஸ்டாலினை பொறுத்தளவில் ராகுல் காந்தி மூலமாக என்டிஏக்குள்ளே விஜய் போகாமல் ஏதோ ஒரு புதுச்சேரி சீஃப் மினிஸ்டர் அல்லது ஏதோ உங்களுக்கு கூடுதல் 10 சீட்டு அந்த மாதிரி இழுத்து போடுறதுக்கும் ஸ்டாலின் வந்து விஜயை பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
ஏன்னா அவர் திராவிடத்துக்கு ஆதரவானவர், பெரியாருக்கு ஆதரவானவர்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ அந்த பெரியார் இதுங்கிறது வந்து ஒரு கவராக மாறிடும். இலவசங்களுக்கு ஆதரவுங்கிறது நாளைக்கு ஒரு கவராக மாறிடும். நான் எங்கே பெரியாரை எதிர்த்தேன், நான் எங்கே இலவசத்தை எதிர்த்தேன், நான் அதிமுக கூட்டணி வைக்கலாம், காங்கிரஸ் வீட்டில் திமுக கூட்டணி வைக்கலான்னு ஒரு ஸ்டாண்டை எடுக்க முடியும்.
ம்.
இப்படி விஜயோட இது எல்லாமே மொத்தத்தில் குழப்பமான ஒரு இதுங்கும் போது செகண்ட் லெவல் வந்து வியாபாரிகள் களத்துக்குள்ளே வரல, கேடர்ஸ் வந்து குழம்பி போயிட்டான்.
ஓகே. ஓகே.
இது தப்பான விகத்தால
சார், கரூருக்கு வந்து விஜய் மீண்டும் போவார்க்காரு, 17ஆம் தேதி போகிறாரு, மீண்டு வருவார் விஜய்ன்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் பேசுகிறாங்க, அவருடைய ஆதரவாளர்கள் பேசுகிறாங்க. மீண்டு வருவாரா விஜய்?
கண்டிப்பாக மீண்டு வர முடியும். 600 பேரை விஜய் சந்தித்து பேசணும்.
ஓகே.
பேசிச்சு அதில் தகுதியானவனை கேண்டிடேட்டாக தயார் பண்ணணும்.
ம்.
234 கோடி எடுத்து வைக்கணும். அப்புறம் மற்ற செலவு இருக்கும். ஒரு 300 கோடி ரூபாயை செலவழிக்கணும். தன்னை நம்பி வந்தவனுக்கு அதை எம்பவர் பண்ணி, பொலிட்டிக்ஸ் காஸ்ட்லி பிஸ்னஸ் இன்னைக்கு.
ஓகே.
நாம் தமிழர் மாதிரி விஜய் செயல்பட முடியாது.
ஓகே.
அது கொள்கை கூட்டம், வேலுப்பிள்ளை பிரபாகரன் தமிழ் தலைவர்னு உள்ள கூட்டம்.
ம். ம்.
இது பச்சவந்தி கூட்டம், இது வியாபார கூட்டம், இது சுயநல கூட்டம்.
ஓகே.
அப்போ சுயநலமாக தான் இருப்பான். அதில் உன் கூட எவன் உறுதியாக இருப்பாங்கிறத பார்த்து நீ அந்த இடத்துக்குள்ள விஜய் பண்ணிட்டாருன்னா அவர் சிஎம்னு சொல்லி சில கொள்கைகளை வகுத்து சொல்லணும், நேர்மறையாக சொல்லணும்.
ம்.
உதயநிதி ஸ்டாலின் வந்துடுவான், நமக்கு சினிமாவில் ஆதிக்கம் செலுத்திடுவான், நம்ம படத்துக்கெல்லாம் போட்டி படம் போட்டுருவார்லாம் யோசிக்கவே கூடாது.
ம்.
பாசிட்டிவாக நேரம் பண்ணால் கூட்டம் சேர்க்கக்கூடிய சக்தி படைச்ச ஒருத்தர் 234 போட்டு ஒரு கொள்கையை சொன்னால் ஒரு வாக்கு வலிமை உண்டு, அது விஜய்க்கும் உண்டு.
ம்.
அதை விட்டுக்கிட்டு நீங்கள் சிவாஜி மாதிரி ஜானகிட்ட 50 சீட்டு வாங்கிட்டு போனால் சிவாஜி மாதிரி தான் அவங்க அரசியல் எதிர்காலமும் சினிமா எதிர்காலமும் போயிடும்.
ஓகே. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி.
நன்றி.